வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இப்போ நான் சொல்ல போகிற ஒரு அறிவிப்பு காதலர்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கை கொடுக்கும். பசுமாடுகளுக்கு இது எந்த வித அறிவிப்பாக இருக்க போதுன்னு தெரியல. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த கண்டென்ட்டை முடிஞ்ச அளவுக்கு என்னால் சிரிக்காமல் கொண்டு போக முடியுதான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அப்படி இருக்கவங்க பல விஷயம் சீரியஸானது தான். ஆனால் அந்த நெட்டிசன்ஸ் பயபுள்ளிங்க பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க, அவ்வளோ கொடுமை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கண்டென்ட்டை ரிசர்ச் பண்ணும்போதெல்லாம் சிரித்து சிரிச்சே சிந்திக்க வச்சுட்டாங்க. அவ்வளோ விஷயங்களை பண்ணி வச்சுருக்காங்க. நான் அந்த கண்டென்ட்டோட ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், நான் எந்த ஸ்டாண்டையும் வழக்கம் போல் எடுக்கலை, இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்களை அப்படியே கொண்டு வரேன். It's up to you, நீங்கள் முடிவு பண்ணலாம் மக்களே, எந்த பக்கம் சரி, இந்த விமர்சனங்கள் சரியாக தப்பான்னு சொல்லிட்டு. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம். தேசிய விலங்குகள் நல வாரியம் இருக்குது பார்த்தீங்களா நம்ம இந்தியாவில். அந்த வாரியத்தோட பேரை ஏந்திக்கிட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட நோட்டீஸ் வெளியே இஷ்யூ பண்ணப்பட்டிருக்குங்க. சோஷியல் மீடியாவில் எங்கே திரும்பினாலும் இந்த நோட்டீஸ் தான் உங்களால் பார்க்க முடியும். AWBIன்னு சொல்லுவாங்க, the Animal Welfare Board of India. அது தெளிவாக மேலே எழுதப்பட்டிருக்கா. டேட் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி இட்டிருக்காங்க. கடந்த 6ஆம் தேதி இட்டு தான் இதை வெளியிட்டிருக்காங்க போல இருக்கு. இதில் valentines day இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி ஒரு விஷயத்த சொல்ல வந்திருக்காங்க. அதாவது பிப்ரவரி 14ஆம் தேதியை நம்ம வருஷ வருஷம் என்னவா கொண்டாடுவோம்? காதலர்கள் தினமா. அப்பேற்பட்ட தினத்தை கவ் ஹக் டேவா இனிமேல் நம்ம கொண்டாடலான்னு அதில் சொல்லியிருக்காங்க. புரியலையா? பசுவை அரவணைக்கிற அந்த ஒரு டேவா இதை கொண்டாடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா இந்த நோட்டீஸை வெளியிட்டிருக்கிறது இந்த விலங்குகள் நல வாரியம். ஸோ பசுவதையை தடுக்கிறது கூட மேபி அவங்க நினச்சிருக்கலாம், அதனால் அதை வெளியிட்டிருக்கலாம். சரி, ஓகே. இதில் முக்கியமாக சொல்லியிருக்க விஷயம், to spread positive energy, encourage collective happiness அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியலையாங்க? நான் இந்த நோட்டீஸில் இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளையும் இப்போ தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணுறேன். அதை முழுமையாக கேட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். நம்மளோட இந்திய கலாச்சாரம், கிராமப்புற பொருளாதாரம், வாழ்வியல் ஆதாரம், பல்லுயிர்களோட நலன் அண்ட் கால்நடை நலன், இது எல்லாத்தோட முதுகெலும்பா இருக்கிறது பசுமாடு தான். காமதேனு அண்ட் கௌமாதா அப்படின்னு பசுவை நாம் அழைச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் தாய் மாதிரி இருந்து நமக்கு ஊட்டச்சத்தை அளிக்கிற இயற்கை தான் அந்த பசு. மனித குல ஆரோக்கியத்துக்கு எல்லாத்தையும் தர்றது பசு தான். மேற்கத்திய கலாச்சாரங்களோட மோகத்தால நம்மளோட வேத கால பழக்க வழக்கங்கள் எல்லாமே அழிவோட விளிம்புல இருந்துகிட்டு இருக்கு. நம்மளோட பாரம்பரியம் அண்ட் கலாச்சாரத்தை கிட்டத்தட்ட நாம மறந்தே போயிட்டோம். பசுவால நமக்கு கிடைக்கிற நன்மைகளை மனசுல வச்சுக்கிட்டு நாம ஒண்ணு செய்வோம். அதை செஞ்சா நமக்கு மகிழ்ச்சி உணர்வு பெருகும். அது என்னன்னா, காதலர் தினத்தன்னைக்கு பசுவை அரவணைப்போம். வேலண்டைன்ஸ் டேவை கவ் ஹக் டேவா கொண்டாடுவோம். மக்களை அந்த நோட்டீஸை பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே. நீங்கள் நினச்ச மாதிரி தான் நானும் நினச்சேன், இது உண்மையாக இருக்காதுப்பா, ஏதோ ஃபோட்டோஷாப் பண்ணி வெளியிட்டிருக்கான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அந்த கண்டென்ட்டை லேட்டாக எடுத்தேன். உண்மையிலேயே இது முன்னாடியே எடுத்துருக்க வேண்டியது. அந்த நோட்டீஸ் கிடச்சா கொஞ்சம் வெயிட் பண்ணோம், கன்ஃபார்ம் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா சில முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பிரதான செய்தியை இதை கவர் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில், நீங்கள் எந்த சேனல்லாம் இங்கே தமிழகத்தில் நியூஸ் மீடியாவில் டாப்பில் இருக்குன்றீங்களோ அந்த சேனல்லையே இதை கவர் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த சேனல் கொடுத்த சோர்ஸை பேஸாக வச்சுக்கிட்டு பல பேரும் மீம்ஸை அள்ளி தெறிக்க ஆரம்பித்தாங்க பாருங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். ஏன்னா கண்டென்ட் கிட்டத்தட்ட 70% அதை பற்றி தான் இருக்க போகுது. உண்மையிலேயே சொல்லிடுறேன், கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாகவே இருங்க. அந்தளவுக்கு ஃபன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அந்த கண்டென்ட்ல, மீம்ஸ் இல்லையா? சரி ஓகே, அதுக்கு முன்னாடி சில அப்டேட்ஸை பார்த்துடலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் ஒரு மினிஸ்டருங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் கிடையாது, ஒரு ஸ்டேட்டில் மினிஸ்டர். இந்த உத்தரப்பிரதேச இருக்குல்ல, அங்கே அனிமல் ஹஸ்பண்ட்ரி மினிஸ்டராக இவர் இப்போ வரைக்கும் பதவி வகிச்சுக்கிட்டு இருக்காரு. பேர் தரம் பால் சிங். இவர்கிட்ட இந்த ஏஎன்ஐ ரிப்போர்ட்டர் ஒருத்தர் போயிட்டு கேட்டிருக்காருங்க, சார் இது போல் வேலண்டைன்ஸ் டேவை கவ் ஹக் டேவா கொண்டாடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மனுஷன் ஒரு சில விஷயங்களை சொன்னாருங்க. இவரையே இப்போ கண்டென்ட் டெம்ப்ளேட்டாக மாற்றி பல மீம் கிரியேட்டரை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன சொன்னார்னா, பிப்ரவரி 14ஆம் தேதி உலகமே காதலர் தினமாக கொண்டாடும். ஆனால் இந்தியாவில் மாற்று சிந்தனை ஒன்று இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு, அதுதான் இந்த cow hug day. இந்த cow hug day அப்படின்றத எல்லாரையும் கொண்டாட சொல்றதா தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வேலண்டைன்ஸ் டேவை கொண்டாட விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கானது தான் இந்த cow hug day. ஸோ விரும்பியவர்கள் மட்டும் இந்த கொண்டாட்டத்தில் கலந்துக்கிட்டா போதும். இவங்களுக்காகவே அரசு இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்குன்னு மினிஸ்டர் சொல்லியிருக்காருங்க. மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஓகே. உலகின் தாய் பசுதான். மருத்துவ குணம் வாய்ந்த ஒரே ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பசுமாடு தான். பசுவோட சிறுநீர் சாணத்தில் இருந்து மருந்துகள் வரைக்கும் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதே மினிஸ்டர் தான் சொல்லியிருக்காரு. இதை தொட்டாலே பல நோய்கள் மறையும்னு சொல்லியிருக்காரு. நான் மிகைப்படுத்தி சொல்லலைங்க, அந்த மினிஸ்டர் சொன்னதை தான் இங்கே கோட் பண்ணியிருக்கேன். இதனால பசுவை கட்டி அணைச்சி February 14 நாம கொண்டாடலாம், கவ் ஹக் டேவா அதை கொண்டாடலாம்னு சொன்னார். எப்பப்பா கண்டென்ட் கிடைக்கும் நம்ம ஆளும் தரப்பினரை வச்சு செய்ய வாய்ப்பு ஏற்படும்னு பல பேரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட நேரத்தில் லட்டு மாதிரி இந்த நோட்டீஸ் வெளியாயிடுச்சா அவ்வளோதான். பாஜகவுக்கு எதிரான மனநிலை இருக்கிற பல பேருமே வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சோஷியல் மீடியா பக்கம் போனீங்கனாலே கவ் ஹக் டேவை பேஸாக வச்சுக்கிட்டு பல பேரும் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம போக போக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த எம்பி இருக்காங்களே, இவங்க இந்த போஸ்ட்டை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தாங்க பயங்கரமாக பல பேருக்கு அது ரீச் ஆச்சு. ஏன்னா அதற்கு டவுட்லேயே இருந்தாங்க, உண்மையிலேயே கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணதா இல்லை வெளியே எதுனா எடிட் பண்ணி போட்டதான்ட்டு. இந்த எம்பி இந்த போஸ்ட்டை தூக்கி போட்டதுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, உண்மை போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வேற யாரும் இல்லை, ஆல் இண்டியா திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி Mahua Moitra. சமீபத்தில் கூட பார்லிமெண்ட்டில் ஒரு சில விஷயங்களை பேசி இஷ்யூ ஆச்சு பாருங்க, அதே எம்பி தான். இவங்க அவங்களோட ட்விட்டர் பேஜில் well now that the government has made our Valentine's plans for us அப்படின்னு போட்டிருக்காங்க. கீழே அந்த நோட்டீஸ் ஒன்று சொன்ன பாருங்க, அதை அவங்க இன்சர்ட் பண்ணியே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது என்ன அர்த்தம்னா, மேலே அவங்க சொல்லியிருக்க கேப்ஷனுக்கு, நம்ம அரசு இந்த காதலர் தினம் சார்ந்து ஒரு பிளானை நம்மளுக்காக வச்சிருக்காங்க, அந்த பிளான் இதுதான்னு இதை போட்டிருக்காங்க. புரியுதா? இப்போ ஏற்பட்ட விஷயம் வெளியே வந்ததும் நெட்டிசன்ஸ் சும்மா இருப்பாங்களா? அவ்வளோதாங்க, அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மீம்ஸை பார்க்கணுமே, அதுவும் ஃபோட்டோ மீம்ஸை விட வீடியோ மீம்ஸ் அழிச்சு. இதில் நம்ம ஆரம்பிக்கிறது நம்ம ஜிவிஎம் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாம். கவர்மெண்ட் கேட்டது ஆனால் நம்ம நெட்டிசன்ஸ் கொடுத்தது இது ஜஸ்ட் ஆரம்பம் தான். இதுக்கப்புறம் ஒரு வீடியோ பார்த்தோம். இதில் கொடுமையிலேயும் கொடுமை என்ன தெரியுமா? இந்த கவ் ஹக் டேவை பற்றி பல பேருமே தெரிஞ்சுக்கிட்டு நிறைய ட்வீட்டை போட்டு அடுக்க ஆரம்பித்தாங்க. ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆச்சுங்க அந்த குறிப்பிட்ட ஹேஷ்டேகு கவ் ஹக்கிங் அப்படின்ற ஹேஷ்டேகு. இதில் இன்னொரு கொடுமையிலும் கொடுமையிலும் கொடுமை என்ன தெரியுமா? எந்த கேட்டகரி கீழே வந்திருக்கு பாருங்க, ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப்ஸ் தான். இது எடிட் பண்ணது கிடையாதுங்க, நானே உட்காந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது. அதாவது இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுதுன்னா அது ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி கீழே வரும். அதே மாதிரி இந்த அஸ்வின் 04 இல்லைனா சினிமா சம்மந்தமான அப்டேட் ஒன்று வருது அப்படின்னா அந்த ஹேஷ்டேக் என்டர்டைன்மெண்ட் கேட்டகரிக்குள்ளே வந்துடும். கவ் ஹக்கிங் அப்படின்றது எந்த கேட்டகரிக்குள்ளே வர வேண்டியது, ஆனால் எங்கே வந்திருக்கு பாருங்க, ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப்பாக. இதையும் ஒரு சில இந்த பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிற ஒரு சில டிவி சேனல்ஸ் அண்ட் ஒரு சில நெட்டிசன்ஸ் எடுத்து பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இன்னொரு படி மேலே போயிட்டு இன்னொரு வீடியோங்க, அதாவது இந்த கவ் ஹக் டேல நினச்சா மாதிரியே ஒரு கவ் கிட்ட போயிட்டாங்க அப்படின்னா அந்த கவ்வு கிட்ட இப்படிதான் அவங்க அன்பை வெளிப்படுத்துவான்ற மாதிரி இன்னொரு வீடியோ. இதுக்கெல்லாம் மேலே ஒரு கவ்வை டார்கெட் பண்ணாமல் ஒரு 4-5 கவு கிட்ட அன்பை வெளிப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஆற தழுவு யாருன்னா கிட்ட போனாங்கன்னா அவங்க நிலைமை இப்படிதான் இருக்கும்ட்டு இந்த மிமியை போட்டு தாளிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது ரெண்டு ஐடியா வேற நெட்டிசன்ஸ்லாம் முன் வைக்கிறாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா கவசம். இந்த feb 14 அப்போ எல்லாருமே இது போல கவசத்தை மாட்டிங்க, அப்பதான் மாடு நம்பும், நம்மளை கிட்ட நெருங்க விடும், இல்லைனா அடிச்சு தூக்கி போட்டுரும். அதையும் தாண்டி மாடு நம்மளை முட்டை வந்துச்சுன்னா இந்த கவசம் நம்மளை காப்பாற்றோன்ட்டு மொதல் ஐடியா. ரெண்டாவது ஐடியா வேற வழியே இல்லை, மாடு கண்டுபிடிச்சிருச்சா எஸ்கேப்பு, மேலே எதனா இருந்தால் பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த கவ் ஹக் டேவை பற்றி ஒரு பசுமாடு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது இப்படி பிஹேவ் பண்ணி it means கூண்டுக்குள்ளே இருந்து அதுவே அந்த தாழ்பாலை திறந்து வெளியே வரலான்னு ஒரு மீமு. அல்டிமேட் மீம் என்ன தெரியுமா? வருஷம் ஃபுல்லாக இந்த valentines day அப்படின்றது இப்படி தான் போகும் அந்த கப்புளுக்குள்ளே, ஆனால் இனிமே இப்படியும் போகும் அப்படின்ட்டு ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. This picture no need caption. இதுவே உங்களுக்கு கதை சொல்ல நினைக்கிறேன். ஹக் பண்ண ஆள் கிடைச்ச ஒரு பஸ்ஸு, ஹக் பண்ண ஆள் கிடைக்காத ஒரு பஸ்ஸு, கிட்டத்தட்ட வாழ்க்கை முடிஞ்சு போன மாதிரி கடற்கரை ஓரமாக நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி இதையும் போட்டு நெட்டிசன்ஸ் பயங்கரமாக மீமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது அல்டிமேட்டுங்க, யார் யோசிச்சான்னு தெரில. மனுஷங்க மட்டும் தான் பொசசிவ்னஸ் இருக்குமா, மாடுகளுக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த valentines day அப்போ யாராவது போயிட்டு பசு கிட்ட நெருங்க முற்பட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்க காளை மாடு கோவப்பட்டு அவங்கள பார்க்கன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. எந்த ஒரு மீம் ஹைலைட்டுங்க. நம்ம வடிவேல் சாரோட படத்துல இருந்து ஒரு சீனை எடுத்து டெம்ப்ளேட்டாக போட்டிருக்காங்க. அதாவது காளை மாடு எருமை மாடுலாம் கேட்குற மாதிரி இதை மைண்டில் வச்சுக்கோங்க. கொய்யால நாங்கள் மட்டும் என்ன இழிச்ச வாழணுங்களா, எங்களையே கண்டுபிடிக்க சொல்லுங்கப்பா அப்படின்ட்டு அந்த மீமில் போட்டிருக்காங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு எதுவுமே இல்லை. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.